அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சாப்பிடாம கூட தேடிக்கிட்டு இருக்கோம். ஒத்த கோடீஸ்வரம் கூட நம்ம கண்ணில் சிக்க மாட்டேங்கிறானே. ஒருவேளை எல்லாரும் வீட்டுக்குள்ளேயே ஒளிஞ்சுக்கிட்டாங்களா? பரஞ்சோதி, பத்மநாபன் ரெண்டு பேருக்கு முன்னாடி நான் தான் முதல்ல கோடீஸ்வரனை கடத்தணும். என்னது பயங்கரமாக வாடை வருது? மெயின் ரோட்டில் ட்ரைனேஜ் எதுவும் லீக் ஆகிடுச்சா? அடச்சே, காரு பக்கத்தில் நிற்கிற இவன் தான் அடிக்கடி கேஸை ரிலீஸ் பண்ணிகிட்டு இருக்கான் போல இருக்கு. என்ன சவுண்டு, காது ஜவ்வு கிழியுது. Hello case party. என்ன அது கேஸ் பார்ட்டியா? தம்பி, நான் கேஸ் பார்ட்டி இல்லை, கேஸ் பார்ட்டி. ஏயா, அப்பையிலேருந்து நான் இங்கே நின்றுட்டு இருக்கேன், ஒரே கேஸாக போட்டு தள்ளுற. எனக்கு வருது, அதனால் போடுறேன். ஏயா, மொத்தமாக வீட்டிலேயே போட்டுட்டு வர மாட்டியா? ஆ, இங்கே வந்து தவணை முறையில் போட்டுக்கிட்டு இருக்க. இது என்ன பிஞ்சு போன பழைய ஷூவா வீட்டில் போட்டுட்டு வர்றதுக்கு? உனக்கு கேஸு ஒத்துக்கலைன்னா இங்கேருந்து தள்ளிப்போ. இந்த தங்கராசு வர்றேன்னு சொல்லி இவ்வளோ நேரம் ஆச்சு, இன்னும் ஆளை காணோம். ஃபோனை போடுவோம். ஹலோ, நான் கோவிந்தம் பேசுகிறேன். ஐயா, 2 கோடி ரூபாய் பணம் வேணும்னு கேட்ட, ஆ, உனக்காக வந்து எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அவன் சொன்ன மாதிரி நிஜமாவே இவன் கேஸ் பார்ட்டி தான். 2 கோடி ரூபான்னு அசால்ட்டாக பேசிக்கிறான். வாடகைக்கு பயந்து வண்டியை கட்டியிருந்தா இந்நேரம் இந்த கோடீஸ்வரனை மிஸ் பண்ணியிருப்போம். ஆஹா, அவன் எவ்வளோ தான் கேஸ் போட்டாலும் இங்கேருந்து நகரக்கூடாது. வாயா, உனக்காகத்தான் வெயிட்டிங்கு. சாரி சார், கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ஒரு ஃபோன் கால் பண்ணியிருந்து அக்கௌண்ட் நம்பர் அனுப்பிச்சிருந்தீங்கன்னா நான் அக்கௌண்ட்லேயே போட்டிருப்பேன் ஐயா. இன்னும் 2 நாளில் பணம் வரப்போகுது. 2 கோடி ரூபாய் நீங்கள் அக்கௌண்ட்டில் போட்டிங்கன்னா அது பிரச்சனையாயிடும். 2 கோடி 2 நாளில் வரப்போகுதா? அப்போ இவன் கோடீஸ்வரன் தான். எக்ஸ்கியூஸ் மீ சார், கொஞ்சம் லிஃப்ட் கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். அடிக்கடி கேஸ் ரிலீஸ் பண்ணுவேன், பரவாயில்லையா? பரவாயில்ல சார். என்னது பரவாயில்லையா? உனக்குத்தான் கேஸு ஒத்துக்காதே தம்பி. இப்போ ஒத்துக்கும் சார். போகிற வழியில் அப்படியே இறக்கி விட்டிங்கன்னா நான் நடந்து போயிடுவேன் சார். போகிற வழியில் இறங்கி நடந்து போகிறதுக்கு இங்கேருந்தே நடந்து போயிடலாம்ல. இம்சை பிடிச்சவனாக இருப்பான் போல இருக்கே. அட்லீஸ்ட்டு உங்கள் வீடு வரைக்குமாவது லிஃப்ட் கொடுங்க சார். என்னது, என்னோட வீட்டுக்கு உனக்கு லிஃப்டா? லிஃப்ட்டு கேட்குற நீ உன் வீட்டுக்கு கேட்காம என் வீட்டுக்கு ஏன்யா கேட்குற? சாரி சார், ஞாபகம் மறதியாக கேட்டுட்டேன். ப்ளீஸ் சார், கொஞ்சம் லிஃப்ட்டு கொடுங்க. கொஞ்சம் லிஃப்ட்டுன்னா ஒரு காலை மட்டும் உள்ளே வச்சுக்கிறியா? கடவுளே, இவனை கடத்தியே ஆகணும். ஆமாம், இவனை வெளியில் வச்சிருந்தா இருக்கிறவனெல்லாம் பைத்தியமாக்கிடுவான். ஆமாம், உன்னோட வீடு எங்கே இருக்குது? தண்டையார்பேட்டை சார். அப்பன்னா என்னோட வீட்டை தாண்டி தான் தண்டையார்பேட்டை இருக்குது. ஏறி உக்காரு. மவனை உன்னை தூக்காமல் விடமாட்டேன்டா.
ஆஹா, கேஸை ஸ்டார்ட் பண்ணிட்டானே. இவனை நாம் தூக்கிறதுக்கு முன்னாடி இவன் கேஸ் போட்டே நம்மளை தூக்கிடுவான் போல இருக்கே.